இன்று 77வது குடியரசு தினம். நாடு முழுவதும் குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருவாரூர் தெற்கு மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி முத்துப்பேட்டை ஒன்றிய நகரத்தின் சார்பாக நாம் 5 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிற குடிமனை கேட்டும், அரசால் வழங்கக்கூடிய வீடுகளை கேட்டும், இந்த மக்களை ஏமாற்றி வரும் அரசு அதிகாரிகளை கண்டித்தும் நாம் போராடி வருகிறோம். இன்று குடியரசு தினத்தில் ஏன் இந்த போராட்டத்தை முன்வைத்தோம் என்றால், 77 ஆண்டாகியும் ஆண்ட சாதிகள் அவர்களுக்குள்ள இடத்தில் வீடுகளை கட்டிக்கொள்கின்றன. அடிமையானவர்கள் எந்த இடத்தில் குடியிருந்தார்களோ அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு அவர்கள் ஆத்து ஓரங்களிலும் குளத்து ஓரங்களிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் குடியிருக்கக்கூடிய நிலை வருகிறது. இந்த நிலையெல்லாம் மாற்றிட வேண்டும். அரசால் வழங்கக்கூடிய இலவச மனைப்பட்டாவை அதே பகுதியில் உள்ள மக்களுக்கு வழங்கிட வேண்டும். அரசு வழங்கக்கூடிய வீடுகளையும் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகிறோம். முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் 29 ஊராட்சி இருக்கு. 29 ஊராட்சியிலும் 36 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது கடந்த பாஜக அரசுலையும் அதிமுக அரசுலையும். இத 2016-17 முதல் நடைபெற்ற அந்த ஊழல் 2020-21 வரை தொடர்ச்சியான ஊழல். இந்த ஊழலை நாங்க விடுதலை சிறுத்தைகள் கண்டுபிடித்து அரசுக்கு ஆவணங்களோட சமர்ப்பித்தோம். மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்தோம். ஆனா திமுக அரசு அதிமுக ஆட்சியில நடைபெற்ற ஊழலை வெளிக்கொண்டு வர மறுக்கிறது. அதிமுகவும் திமுகவும் கள்ள கூட்டணியா? திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியா? 36 கோடி ரூபாய் ஊழல் வந்து எங்க நடந்திருக்குது? முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் 29 ஊராட்சிக்குள்ள நடந்திருக்குது. இந்த ஊழலை கண்டுபிடிக்கிறது யாரு? இப்போ ஆட்சிக்கு வந்தா உடனே கண்டுபிடிக்கணும்னு மாறி மாறி குற்றம் சொல்றீங்களே. இன்னைக்கு குடியரசு தினம் தானே? குடியரசு தினத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. என்ன கேட்கிறோம்? கடலோரத்துல இந்த பேரிடர் பகுதியில பேரிடர் பகுதின்னு அறிவிச்சது மத்திய அரசும் ஒன்று மாநில அரசும். 6 ஊராட்சிகள். அந்த 6 ஊராட்சியில குடியிருந்து வாழக்கூடியவங்க அதிகபட்சமா யார் இருக்கிறது? ஏழை எளியவங்க, மீனவர்கள்.
மீனவ மக்கள் இருக்கிறாங்க, விவசாய கூலி தொழிலாளர்கள் இருக்காங்க, இன்னும் வீடு இல்லாம இருக்காங்க, கோயில் நிலத்துல குடியிருக்கிறாங்க. என்னப்பா கோயில் நிலத்துல குடியிருந்தா கோயில் நிலத்துல குடியிருக்கிறோம், வசதியான பூரா மாடி வீடு கட்டிட்டான்ல, அதுக்கு நீ அனுமதி கொடுத்தீங்கன்னா ஹெச்ஆர்என்ஸ்ல எவ்வளவு நீ வரி வசூல் பண்ணா ஹெச்ஆர்என்ஸ்ல பெரிய ரூல்ஸ் பேசுறிய. இல்லாதவனுக்கு ரூல்ஸ், இருக்கிறவனுக்கு என்ன? ஒண்ணுமே இல்லை. இல்லாதவனுக்கு வீடு அரசு கொடுக்குற வீடை அயோக்கியத்தனமான அரசுகள் எல்லாருக்கும் வீடுன்னு சொல்லுது, ஆனா கொடுக்க மாட்டேங்குது. நாங்க கஜா புயலால் பாதிக்கப்படும் போது நாங்க கண்கூட பார்த்தோம், சுனாமியால பாதிக்கப்படும் போது நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்தோம். இருந்தாலும் அந்த நேரத்திலையும் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளானோம். இந்த பகுதியில சுனாமி கட்டடங்கள் எங்க கொண்ட கட்டி வச்சிருக்கீங்க, எதுக்காக கட்டி வச்சிருக்கீங்க? கோடிக்கணக்கான ரூபாய் அதுக்கு வந்து நிதி திரும்ப திரும்ப பெற்று கொடுத்து அதை பராமரிச்சு வர்றதாக கணக்கு எழுதுறீங்கல்ல, எவ்வளவு ஊழல். கூடுதல் ஆட்சியர்னு ஒருத்தர் இருக்காங்க ஊரக வளர்ச்சித்துறைக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னே தெரியல. ஐஏஎஸ் படிச்சுட்டு வர்றவங்க அறிவில்லாத முட்டாளா இருக்கிறாங்க. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் உட்பட சொல்றேன். இன்னைக்கு குடியரசு தினத்துல இப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அறிவு இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? வந்து இவங்க இந்த போராட்டம் உண்மையான போராட்டம், இது மக்களுக்கான போராட்டம், அனைத்து சாதியினருக்கான போராட்டம், அனைத்து சாதி மக்களுக்கான தான் நாங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் ஏதோ வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கோரிக்கை வச்சு போராடல. குடியரசு தினத்துல வச்சா ஒரு நீதி கிடைக்கும். இத்தனை நாள் தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணணும், பண்ணினத்துக்கு எதுவுமே இது செய்யல. இந்த அரசு ஒன்றிய அரசும் சரி, மாநில அரசும் சரி, இந்த அதிகாரிகள் ஊழல் செஞ்சவங்க மேல நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாருமே ஒன்னா ஒத்து போறாங்க. பாதிக்கப்படுறது ஏழை எளிய மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நான் கடந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கிறேன், இந்த ஊராட்சி ஒன்றியமும் பேரூராட்சி அலுவலகங்கள் இது எல்லாமே ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஊழல் பண்ணினவங்களுக்கு நாங்க அடுத்த கட்டமா நாங்க போராட்டம்னு அறிவிச்சோம்னா வீட்டுக்கு ஒரு செருப்பு பிச்சை எடுத்து வாங்கி கொண்டாந்து அதை மாலையா செஞ்சு உங்க ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல போடுவோம்னு சொன்னோம். அப்பயே ரோசம் வந்திருக்கணும். இந்த ஊழல்வாதிகள் ஆட்சி செய்யறவங்க மேல நடவடிக்கை எடுத்துருக்கணும். யாரும் நடவடிக்கை எடுக்கல. என்ன காரணத்துக்காக எடுக்கல? அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்னு சொல்லியே திமுக அரசு ஆட்சி காலம் எடுக்கலன்னா என்ன காரணம்? எல்லாம் கூட்டுக்கலவாணியும், எல்லாம் இந்த திமுகவில் இருக்கிறவங்களும் அதிமுகவில் இருக்கிறவங்களும் கூட்டுக்கலவாணியா இருக்கிறாங்க. பாதிக்கப்படுறது யாரு? உங்களை நம்பி இருக்கிற ஏழை எளிய மக்கள். இப்ப இதுல இருக்கிற நாங்க வீடு கேட்கிறோம், யாரும் திமுக காரங்க பயன்படுத்த மாட்டீங்களா? அதிமுக காரவங்க பயன்படுத்த மாட்டீங்களா? பாஜக காரவங்க பயன்படுத்த மாட்டீங்களா? எல்லாரும் பயன்படுத்துவீங்க.
ஆனா யாருமே எந்த ஊழலையும் செய்யாதது போல இந்த அதிகாரிகள் ஒட்டுமொத்தமாக சம்பாதித்துக் கொண்டு சுருட்டி கொண்டு ஏசியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காலையிலிருந்து இங்க நாங்க போராடிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் எல்லாருக்கும் தெரியும். காவல்துறை வந்திருக்குது, வருவாய்த்துறை வந்திருக்குது, உளவுத்துறை வந்திருக்கு. எல்லாருமே எல்லாருக்கும் தகவல் கொடுத்துட்டாங்க. நேற்று திருவாரூர் மாவட்ட ஆட்சியரும் இந்த சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் முத்துப்பேட்டையில தாலுகா அலுவலகம் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன் இந்த போராட்டம் நாங்க தொடரோம்? குடியரசு தினத்துல ஒரு போராட்டம் வைக்க போறோம், குடிமனை கேட்டு போராட்டம் வைக்க போறோம்னு தெரியாதா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எது யாரு? கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க தானே, உழைக்கும் வர்க்கத்துக்காக வந்து உழைக்கிறவங்க தானே. அவங்க ஏன் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்க கூடாதா? இந்த போராட்டம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குதே, ஏன் இன்னைக்கு வந்து கூப்பிட்டு பேசக்கூடாதா, வரக்கூடாதா, பார்க்க கூடாதா? நேற்று வந்த கலெக்டர் கூப்பிடுங்க, நாங்க பேசுறோம், என்ன நடவடிக்கை என்ன கோரிக்கை சொல்றாங்களோ அதை செய்யறோன்னு சொல்லக்கூடாதா? செய்யல. இப்போ எல்லாமே வந்து HRNC டிபார்ட்மெண்ட்டை சொல்றாங்க. HRNC டிபார்ட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க? இப்ப கூப்பிட்டு கேட்டா நாங்க அரசு எந்த இதுக்கு வந்து கணக்கு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. வீடு இருக்குன்னு சொல்லி ஐடி இருக்கு, இப்போ இவருக்கு ஐடி இருக்குன்னு சொன்னாக்க ஒரு ஐடி இருக்கிறவங்களுக்கு நாங்க கணக்கெடுத்தோங்கிறாங்க. ஆனா இவருக்கும் ஐடி இருக்கு. எத்தனை ஐடி நீங்க வச்சிருக்கீங்க? கலைஞர் கனவு இல்லத்துல ஐடி வச்சிருக்கீங்க, அது தனியா ஐடியா வச்சிருக்கீங்க. அடுத்த PMA திட்டம், மத்திய அரசு வீடு கட்டு திட்டத்துல, பாரத பிரதம மந்திரி வீடு கட்டு திட்டத்துல வச்சிருக்கீங்க, PMMAYG திட்டத்துல வச்சிருக்கீங்க, ஆவாஸ் பிளஸ்ன்னு சொல்றீங்க, எல்லாத்துலயும் ஒவ்வொரு திட்டமா வச்சிருக்கீங்க. எந்த திட்டத்துல நீங்க வச்சிருக்கீங்கன்னு எல்லா முழு விவரமும் நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க வந்து ஒழுங்கா கணக்கெடுத்திருக்க முடியும். ஆனா இது வந்து என்ன, எங்க இருந்து ஊழல் தொடங்குது? ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து, ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலிருந்து வீடு கட்டு திட்டத்துல அந்த கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் பண்ணி சாப்பிட்டுட்டீங்க. எல்லாருடைய முழு முகவரியும் அடையாளத்தையும் ஐடியையும் அரசுக்கு கொடுக்க மறுக்கிறீங்க. இதை நீங்க நாங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கண்டுபிடித்து தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப இரவு சூழ்ந்துருச்சு, நல்ல இரவு, காடு அடர்ந்த காடு, இந்த காட்டுக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். இப்ப இரவு சூழ்ந்தும் நாங்க வந்து போராட்டத்தில் இருக்கிறோம். இதுவரையும் எந்த அதிகாரியும் வந்து பேச மறுக்கிறாங்கன்னா நாங்க கேட்கறது நியாயமான கோரிக்கை தானே. அரசு வழங்கின வீடு எங்கன்னு நாங்க கேட்கிறோம். அரசு வழங்கின வீடு ஏன் கட்டி கொடுக்கலன்னு கேட்கிறோம். கடலோர ஊராட்சி தானே, பேரிடர்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய பகுதி தானே, இந்த பகுதிக்கு நீங்க வந்து ஏன் கட்டி கொடுக்கலன்னு கேட்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நியாயமானது. இந்த நியாயமான கோரிக்கைக்கு உங்களால ஏன் பதில் சொல்ல முடியலன்னா எங்களுக்கு உள்ள வீடுகளை நீங்க எடுத்து சாப்பிட்டுட்டீங்க.
மாவட்ட ஆட்சியரகம் இயங்கல. அவங்க வந்து திமுக ஆட்சியோட கைகூலியா இருக்கு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியோட கைகூலியா 10 வருஷம் இருந்துச்சு. இப்ப திமுக ஆட்சியோட கைகூலியா இருக்கிறதுனால இதுவரையிலும் என்னன்னு கேட்கல. அவங்களுக்கு மாநாடு முக்கியம், அவங்களுடைய கான்ட்ராக்ட் முக்கியம், ஒப்பந்தம் முக்கியம். நள்ளிரவுல கூட ஒப்பந்தம் போடக்கூடிய அளவுல இருக்கிறாங்க எல்லாரும். அப்போ எதையுமே கண்டுக்கிட முடியாது. இவன் வந்து விடுதலை சிறுத்தை தான். விடுதலை சிறுத்தைன்னா இங்க இருக்கிறவன் வந்து எஸ்சியை தவிர வேற எவனும் இருக்க மாட்டான். தாழ்த்தப்பட்ட பயிலுவோ போய் ஓரமா கடந்து போராடணும்னா நடுரோட்டில் போராடுனா பிடிச்சி வழக்க போடுவோம், ஓரமா போராடுனா எனக்கு என்னன்னு கண்டுக்காம இருப்போங்கிற நிலைப்பாடு, சாதிய புத்தி, அந்த அவல புத்திய ஒட்டச்சு தகர்த்தெறிவோம். இன்னும் கொஞ்ச நாளையில நீங்க பாருங்க, எவன் வந்து ஊழல் பண்ணனானா அத்தனை பேர் லிஸ்டோட நாங்க வந்து வெளியிடுவோம். ஆனாலும் இன்னைக்கு போராட்டத்தை விட்டுட்டு நீ வந்து கண்டுக்கிடாம போனீங்கன்னா நான் போராட்டத்தை விட்டுட்டு வரமாட்டேன், இங்கே தான் போராடுவோம். நீ வருவ, உன் ஊழல் வெளியில வரும், கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும். இதே வந்து குணசீலி ஆட்சியர் வட்டாட்சியர் என்ன பண்ணாங்க, 2000 ரூபா ஒரு 104 வீட்டுக்கு ஒரு பட்டா மனைப்பட்டா, இலவச மனைப்பட்டாவுக்கு எவ்வளவு வாங்கினாங்க? 5000 ரூபா வாங்கினாங்கன்னு ஆதாரத்தோட நோட்டீஸோட அடிச்சு போட்டோம்ல. என்ன பண்ணுனீங்க நீங்க? யார் யார் ஊழல் பண்ணான்னு புள்ளி விவரத்தோட அடுத்தது நாங்கள் சொல்லுவோம். எல்லாருமே நீங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா மாட்டுவீங்க, ஒவ்வொருத்தரா சீட்டு கிழிஞ்சு போவீங்க. யார் யாரு எவ்வளோ எவ்வளவு வாங்குறீங்க அப்படிங்கிற விவரம் எல்லாருக்கும் தெரியும். நீ ஒத்த பைசா அனிமலுக்கு வாங்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு தானே ஏளனமா நீ பாக்குற. பிடிச்சி எல்லாரையும் நாங்கள் வந்து உள்ள வைக்கிறோம். நீ வந்து ஊழல் தடுப்பு பிரிவுல எல்லாரும் நீ உள்ள போவ, நாங்கள் கண்டுபிடிப்போம், நாங்கள் போடுவோம், உன் மேல வழக்கு போடுவோம், வழக்கு தொடருவோம், எல்லாத்தையும் பண்ண முடியும். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியா இரவு பகலா போராடுறோம். எங்களுக்கு ஏன் இங்க வந்து போராடுறீங்க, எங்களுக்கு வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை தான். ஆனா பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நீங்க வந்து மறுத்து வந்தாலும் எங்களுக்கு பாதுகாப்பு நாங்களே பாதுகாத்துக்கிட முடியும் எங்களுக்கு. ஆனா உனக்கு ஒரு நெருக்கடி வரும். அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்கிட்ட வந்து நிப்ப, எல்லா அதிகாரியும் வந்து நிப்ப. அன்னைக்கு நான் பார்ப்போம். எல்லாருமே வந்து அதிகாரம் இருக்கு, நாங்க வந்து டிரான்ஸ்ஃபர்ல போயிடலாம், இன்னும் 2 நாள் எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன்ல டிரான்ஸ்ஃபர்ல போயிடுவாம்பா. ஆனா ஓட்டு கேட்டு இங்க தான் ஏன் வருவா? ஓட்டு கேட்டு என் வீட்டு வாசலுக்கு தான் வருவ. ஒவ்வொருத்தன் வீட்டு வாசலுக்கும் இங்க வீடு இல்லாத அத்தனை பேர் வீட்டு வாசலுக்கும் நீ வருவ. வரும்போது உனக்கு மாலை மரியாதையோட எல்லாரும் கவனிப்பாங்க. அந்த நேரம் எல்லா அதிகாரிகளையும் என்னென்ன ஊழல் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் அத்தனை விதமான மலர் மாலைகளும் அணிவிக்கப்படும். இன்னும் விரைவில் வரும், காத்திருப்போம். இன்னைக்கு இரவு முழுக்க இங்க குறிப்பிட்ட நபர்களை, முடியாதவர்கள் இங்க இருந்து நாங்கள் வந்து அனுப்ப போறோம். முடியாதவர்கள் வந்து வீட்டுக்கு போவாங்க. முடிஞ்சவங்களை மட்டும் நாங்கள் வச்சுட்டு இரவு முழுவதும் இந்த இருள் சூழ்ந்த இடத்துலயே இருக்க போறோம். எந்த வெளிச்சமும் இல்லை. சுத்தி பாருங்க, எல்லாம் ஏரி, அந்த பக்கம் கடல், இது எல்லாம் காடு. இந்த இடத்துல தான் இருக்க போறோம்.
இருந்தாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. போராட்டத்தை முன் வச்ச கால பின்ன வைக்க மாட்டோம். நீ அதிகாரிகள் வந்து எங்களுக்கு அனைத்து பேருக்கும் கோயில் நிலத்துல உள்ளவங்களுக்கு வீடு வழங்கப்படும். எல்லாருக்குமே யாரையும் விட்டுட்டு வழங்க மாட்டோம். கூப்பங்காடு உள்ள அனைத்து பேர்களுக்குமே வீடு வழங்குறதுக்கு அந்த ஐடியில உள்ளவங்க அத்தனை பேருக்கும் முதற்கட்டமா வீடு வழங்குவோம்னு நீ உத்தரவாதம் கொடுக்காத வரைக்கும் இங்கே போராடுவோம்னு சொல்லி இந்த போராட்டம் தொடருங்கிறதையும் சொல்லி விடைபெறுகிறேன். இன்று 77வது குடியரசு தினம். நாடு முழுவதும் குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருவாரூர் தெற்கு மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி முத்துப்பேட்டை ஒன்றிய நகரத்தின் சார்பாக நாம் 5 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிற குடிமனை கேட்டும், அரசால் வழங்கக்கூடிய வீடுகளை கேட்டும், இந்த மக்களை ஏமாற்றி வரும் அரசு அதிகாரிகளை கண்டித்தும் நாம் போராடி வருகிறோம். இன்று குடியரசு தினத்தில் ஏன் இந்த போராட்டத்தை முன்வைத்தோம் என்றால், 77 ஆண்டாகியும் ஆண்ட சாதிகள் அவர்களுக்குள்ள இடத்தில் வீடுகளை கட்டிக்கொள்கின்றன. அடிமையானவர்கள் எந்த இடத்தில் குடியிருந்தார்களோ அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு அவர்கள் ஆத்து ஓரங்களிலும் குளத்து ஓரங்களிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் குடியிருக்கக்கூடிய நிலை வருகிறது. இந்த நிலையெல்லாம் மாற்றிட வேண்டும். அரசால் வழங்கக்கூடிய இலவச மனைப்பட்டாவை அதே பகுதியில் உள்ள மக்களுக்கு வழங்கிட வேண்டும். அரசு வழங்கக்கூடிய வீடுகளையும் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகிறோம். முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் 29 ஊராட்சி இருக்கு. 29 ஊராட்சியிலும் 36 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது கடந்த பாஜக அரசுலையும் அதிமுக அரசுலையும். இத 2016-17 முதல் நடைபெற்ற அந்த ஊழல் 2020-21 வரை தொடர்ச்சியான ஊழல். இந்த ஊழலை நாங்க விடுதலை சிறுத்தைகள் கண்டுபிடித்து அரசுக்கு ஆவணங்களோட சமர்ப்பித்தோம். மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்தோம். ஆனா திமுக அரசு அதிமுக ஆட்சியில நடைபெற்ற ஊழலை வெளிக்கொண்டு வர மறுக்கிறது. அதிமுகவும் திமுகவும் கள்ள கூட்டணியா? திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியா? 36 கோடி ரூபாய் ஊழல் வந்து எங்க நடந்திருக்குது? முத்துப்பேட்டை ஒன்றியத்துல 29 ஊராட்சிக்குள்ள நடந்திருக்குது. இந்த ஊழலை கண்டுபிடிக்கிறது யாரு? இப்போ ஆட்சிக்கு வந்தா உடனே கண்டுபிடிக்கணும்னு மாறி மாறி குற்றம் சொல்றீங்களே. இன்னைக்கு குடியரசு தினம் தானே? குடியரசு தினத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. என்ன கேட்கிறோம்? கடலோரத்துல இந்த பேரிடர் பகுதியில பேரிடர் பகுதின்னு அறிவிச்சது மத்திய அரசும் ஒன்றிய மாநில அரசும். 6 ஊராட்சிகள், அந்த 6 ஊராட்சியில குடியிருந்து வாழக்கூடியவங்க அதிகபட்சமா யார் இருக்கிறது? ஏழை எளியவங்க, மீனவர்கள்.
மீனவ மக்கள் இருக்கிறாங்க, விவசாய கூலி தொழிலாளர்கள் இருக்காங்க, இன்னும் வீடு இல்லாம இருக்காங்க, கோயில் நிலத்துல குடியிருக்கிறாங்க. என்னப்பா கோயில் நிலத்துல குடியிருந்தா கோயில் நிலத்துல குடியிருக்கிறோம், வசதியான பூரா மாடி வீடு கட்டிட்டான்ல, அதுக்கு நீ அனுமதி கொடுத்தீங்கன்னா ஹெச்ஆர்என்ஸ்ல எவ்வளவு நீ வரி வசூல் பண்ணா ஹெச்ஆர்என்ஸ்ல பெரிய ரூல்ஸ் பேசுறிய. இல்லாதவனுக்கு ரூல்ஸ், இருக்கிறவனுக்கு என்ன? ஒண்ணுமே இல்லை. இல்லாதவனுக்கு வீடு, அரசு கொடுக்குற வீடை அயோக்கியத்தனமான அரசுகள் எல்லாருக்கும் வீடுன்னு சொல்லுது, ஆனா கொடுக்க மாட்டேங்குது. நாங்க கஜா புயலால் பாதிக்கப்படும் போது நாங்க கண்கூடா பார்த்தோம், சுனாமியால பாதிக்கப்படும் போது நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்தோம். இருந்தாலும் அந்த நேரத்திலையும் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளானோம். இந்த பகுதியில சுனாமி கட்டடங்கள் எங்க கொண்ட கட்டி வச்சிருக்கீங்க, எதுக்காக கட்டி வச்சிருக்கீங்க? கோடிக்கணக்கான ரூபாய் அதுக்கு வந்து நிதி திரும்ப திரும்ப பெற்று கொடுத்து அதை பராமரிச்சு வர்றதாக கணக்கு எழுதுறீங்கல்ல, எவ்வளவு ஊழல். கூடுதல் ஆட்சியர்னு ஒருத்தர் இருக்காங்க ஊரக வளர்ச்சித்துறைக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னே தெரியல. ஐஏஎஸ் படிச்சுட்டு வர்றவங்க அறிவில்லாத முட்டாளா இருக்கிறாங்க. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் உட்பட சொல்றேன். இன்னைக்கு குடியரசு தினத்துல இப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அறிவு இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? வந்து இவங்க இந்த போராட்டம் உண்மையான போராட்டம், இது மக்களுக்கான போராட்டம், அனைத்து சாதியினருக்கான போராட்டம், அனைத்து சாதி மக்களுக்கான தான் நாங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் ஏதோ வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கோரிக்கை வச்சு போராடல. குடியரசு தினத்துல வச்சா ஒரு நீதி கிடைக்கும். இத்தனை நாள் தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணணும், பண்ணினத்துக்கு எதுவுமே இது செய்யல. இந்த அரசு, ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி, இந்த அதிகாரிகள் ஊழல் செஞ்சவங்க மேல நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாருமே ஒன்னா ஒத்து போறாங்க. பாதிக்கப்படுறது ஏழை எளிய மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நான் கடந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கிறேன், இந்த ஊராட்சி ஒன்றியமும் பேரூராட்சி அலுவலகங்கள் இது எல்லாமே ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஊழல் பண்ணினவங்களுக்கு நாங்க அடுத்த கட்டமா நாங்க போராட்டம்னு அறிவிச்சோம்னா வீட்டுக்கு ஒரு செருப்பு பிச்சை எடுத்து வாங்கி கொண்டாந்து அதை மாலையா செஞ்சு உங்க ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல போடுவோம்னு சொன்னோம். அப்பயே ரோசம் வந்திருக்கணும். இந்த ஊழல்வாதிகள் ஆட்சி செய்யறவங்க மேல நடவடிக்கை எடுத்துருக்கணும். யாரும் நடவடிக்கை எடுக்கல. என்ன காரணத்துக்காக எடுக்கல? அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்னு சொல்லியே திமுக அரசு ஆட்சி காலம் எடுக்கலன்னா என்ன காரணம்? எல்லாம் கூட்டுக்கலவாணியும், எல்லாம் இந்த திமுகவில் இருக்கிறவங்களும் அதிமுகவில் இருக்கிறவங்களும் கூட்டுக்கலவாணியா இருக்கிறாங்க. பாதிக்கப்படுறது யாரு? உங்களை நம்பி இருக்கிற ஏழை எளிய மக்கள். இப்ப இதுல இருக்கிற நாங்க வீடு கேட்கிறோம், யாரும் திமுக காரங்க பயன்படுத்த மாட்டீங்களா? அதிமுக காரவங்க பயன்படுத்த மாட்டீங்களா? பாஜக காரவங்க பயன்படுத்த மாட்டீங்களா? எல்லாரும் பயன்படுத்துவீங்க.
ஆனா யாருமே எந்த ஊழலையும் செய்யாதது போல இந்த அதிகாரிகள் ஒட்டுமொத்தமாக சம்பாதித்துக் கொண்டு சுருட்டி கொண்டு ஏசியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காலையிலிருந்து இங்க நாங்க போராடிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் எல்லாருக்கும் தெரியும். காவல்துறை வந்திருக்குது, வருவாய்த்துறை வந்திருக்குது, உளவுத்துறை வந்திருக்கு. எல்லாருமே எல்லாருக்கும் தகவல் கொடுத்துட்டாங்க. நேற்று திருவாரூர் மாவட்ட ஆட்சியரும் இந்த சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் முத்துப்பேட்டையில தாலுகா அலுவலகம் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன் இந்த போராட்டம் நாங்க தொடரோம்? குடியரசு தினத்துல ஒரு போராட்டம் வைக்க போறோம், குடிமனை கேட்டு போராட்டம் வைக்க போறோம்னு தெரியாதா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எது யாரு? கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க தானே, உழைக்கும் வர்க்கத்துக்காக வந்து உழைக்கிறவங்க தானே. அவங்க ஏன் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்க கூடாதா? இந்த போராட்டம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குதே, ஏன் இன்னைக்கு வந்து கூப்பிட்டு பேசக்கூடாதா, வரக்கூடாதா, பார்க்க கூடாதா? நேற்று வந்த கலெக்டர் கூப்பிடுங்க, நாங்க பேசுறோம், என்ன நடவடிக்கை என்ன கோரிக்கை சொல்றாங்களோ அதை செய்யறோன்னு சொல்லக்கூடாதா? செய்யல. இப்போ எல்லாமே வந்து HRNC டிபார்ட்மெண்ட்டை சொல்றாங்க. HRNC டிபார்ட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க? இப்ப கூப்பிட்டு கேட்டா நாங்க அரசு எந்த இதுக்கு வந்து கணக்கு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. வீடு இருக்குன்னு சொல்லி ஐடி இருக்கு, இப்போ இவருக்கு ஐடி இருக்குன்னு சொன்னாக்க ஒரு ஐடி இருக்கிறவங்களுக்கு நாங்க கணக்கெடுத்தோங்கிறாங்க. ஆனா இவருக்கும் ஐடி இருக்கு. எத்தனை ஐடி நீங்க வச்சிருக்கீங்க? கலைஞர் கனவு இல்லத்துல ஐடி வச்சிருக்கீங்க, அது தனி ஐடியா வச்சிருக்கீங்க. அடுத்த PMA திட்டம், மத்திய அரசு வீடு கட்டு திட்டத்துல, பாரத பிரதம மந்திரி வீடு கட்டு திட்டத்துல வச்சிருக்கீங்க, PMMAYG திட்டத்துல வச்சிருக்கீங்க, ஆவாஸ் பிளஸ்ன்னு சொல்றீங்க, எல்லாத்துலயும் ஒவ்வொரு திட்டமா வச்சிருக்கீங்க. எந்த திட்டத்துல நீங்க வச்சிருக்கீங்கன்னு எல்லா முழு விவரமும் நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க வந்து ஒழுங்கா கணக்கெடுத்திருக்க முடியும். ஆனா இது வந்து என்ன, எங்க இருந்து ஊழல் தொடங்குது? ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து, ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலிருந்து வீடு கட்டு திட்டத்துல அந்த கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் பண்ணி சாப்பிட்டுட்டீங்க. எல்லாருடைய முழு முகவரியும் அடையாளத்தையும் ஐடியையும் அரசுக்கு கொடுக்க மறுக்கிறீங்க. இதை நீங்க நாங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கண்டுபிடித்து தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப இரவு சூழ்ந்துருச்சு, நல்ல இரவு, காடு அடர்ந்த காடு, இந்த காட்டுக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். இப்ப இரவு சூழ்ந்தும் நாங்க வந்து போராட்டத்தில் இருக்கிறோம். இதுவரையும் எந்த அதிகாரியும் வந்து பேச மறுக்கிறாங்கன்னா நாங்க கேட்கறது நியாயமான கோரிக்கை தானே. அரசு வழங்கின வீடு எங்கன்னு நாங்க கேட்கிறோம். அரசு வழங்கின வீடு ஏன் கட்டி கொடுக்கலன்னு கேட்கிறோம். கடலோர ஊராட்சி தானே, பேரிடர்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய பகுதி தானே, இந்த பகுதிக்கு நீங்க வந்து ஏன் கட்டி கொடுக்கலன்னு கேட்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நியாயமானது. இந்த நியாயமான கோரிக்கைக்கு உங்களால ஏன் பதில் சொல்ல முடியலன்னா எங்களுக்கு உள்ள வீடுகளை நீங்க எடுத்து சாப்பிட்டுட்டீங்க.
மாவட்ட ஆட்சியரகம் இயங்கல. அவங்க வந்து திமுக ஆட்சியோட கைகூலியா இருக்கு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியோட கைகூலியா 10 வருஷம் இருந்துச்சு. இப்ப திமுக ஆட்சியோட கைகூலியா இருக்கிறதுனால இதுவரையிலும் என்னன்னு கேட்கல. அவங்களுக்கு மாநாடு முக்கியம், அவங்களுடைய கான்ட்ராக்ட் முக்கியம், ஒப்பந்தம் முக்கியம். நள்ளிரவுல கூட ஒப்பந்தம் போடக்கூடிய அளவுல இருக்கிறாங்க எல்லாரும். அப்போ எதையுமே கண்டுக்கிட முடியாது. இவன் வந்து விடுதலை சிறுத்தை தான். விடுதலை சிறுத்தைன்னா இங்க இருக்கிறவன் வந்து எஸ்சியை தவிர வேற எவனும் இருக்க மாட்டான். தாழ்த்தப்பட்ட பயிலுவோ போய் ஓரமா கடந்து போராடணும்னா நடுரோட்டில் போராடுனா பிடிச்சி வழக்க போடுவோம், ஓரமா போராடுனா எனக்கு என்னன்னு கண்டுக்காம இருப்போங்கிற நிலைப்பாடு, சாதிய புத்தி, அந்த அவல புத்திய ஒட்டச்சு தகர்த்தெறிவோம். இன்னும் கொஞ்ச நாளையில நீங்க பாருங்க, எவன் வந்து ஊழல் பண்ணனானா அத்தனை பேர் லிஸ்டோட நாங்க வந்து வெளியிடுவோம். ஆனாலும் இன்னைக்கு போராட்டத்தை விட்டுட்டு நீ வந்து கண்டுக்கிடாம போனீங்கன்னா நான் போராட்டத்தை விட்டுட்டு வரமாட்டேன், இங்கே தான் போராடுவோம். நீ வருவ, உன் ஊழல் வெளியில வரும், கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும். இதே வந்து குணசீலி ஆட்சியர் வட்டாட்சியர் என்ன பண்ணாங்க, 2000 ரூபா ஒரு 104 வீட்டுக்கு ஒரு பட்டா மனைப்பட்டா, இலவச மனைப்பட்டாவுக்கு எவ்வளவு வாங்கினாங்க? 5000 ரூபா வாங்கினாங்கன்னு ஆதாரத்தோட நோட்டீஸோட அடிச்சு போட்டோம்ல. என்ன பண்ணுனீங்க நீங்க? யார் யார் ஊழல் பண்ணான்னு புள்ளி விவரத்தோட அடுத்தது நாங்கள் சொல்லுவோம். எல்லாருமே நீங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா மாட்டுவீங்க, ஒவ்வொருத்தரா சீட்டு கிழிஞ்சு போவீங்க. யார் யாரு எவ்வளோ எவ்வளவு வாங்குறீங்க அப்படிங்கிற விவரம் எல்லாருக்கும் தெரியும். நீ ஒத்த பைசா அனிமலுக்கு வாங்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு தானே ஏளனமா நீ பாக்குற. பிடிச்சி எல்லாரையும் நாங்கள் வந்து உள்ள வைக்கிறோம். நீ வந்து ஊழல் தடுப்பு பிரிவுல எல்லாரும் நீ உள்ள போவ, நாங்கள் கண்டுபிடிப்போம், நாங்கள் போடுவோம், உன் மேல வழக்கு போடுவோம், வழக்கு தொடருவோம், எல்லாத்தையும் பண்ண முடியும். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியா இரவு பகலா போராடுறோம். எங்களுக்கு ஏன் இங்க வந்து போராடுறீங்க, எங்களுக்கு வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை தான். ஆனா பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நீங்க வந்து மறுத்து வந்தாலும் எங்களுக்கு பாதுகாப்பு நாங்களே பாதுகாத்துக்கிட முடியும் எங்களுக்கு. ஆனா உனக்கு ஒரு நெருக்கடி வரும். அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்கிட்ட வந்து நிப்ப, எல்லா அதிகாரியும் வந்து நிப்ப. அன்னைக்கு நான் பார்ப்போம். எல்லாருமே வந்து அதிகாரம் இருக்கு, நாங்க வந்து டிரான்ஸ்ஃபர்ல போயிடலாம், இன்னும் 2 நாள் எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன்ல டிரான்ஸ்ஃபர்ல போயிடுவாம்பா. ஆனா ஓட்டு கேட்டு இங்க தான் ஏன் வருவா? ஓட்டு கேட்டு என் வீட்டு வாசலுக்கு தான் வருவ. ஒவ்வொருத்தன் வீட்டு வாசலுக்கும் இங்க வீடு இல்லாத அத்தனை பேர் வீட்டு வாசலுக்கும் நீ வருவ. வரும்போது உனக்கு மாலை மரியாதையோட எல்லாரும் கவனிப்பாங்க. அந்த நேரம் எல்லா அதிகாரிகளையும் என்னென்ன ஊழல் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் அத்தனை விதமான மலர் மாலைகளும் அணிவிக்கப்படும். இன்னும் விரைவில் வரும், காத்திருப்போம். இன்னைக்கு இரவு முழுக்க இங்க குறிப்பிட்ட நபர்களை, முடியாதவர்கள் இங்க இருந்து நாங்கள் வந்து அனுப்ப போறோம். முடியாதவர்கள் வந்து வீட்டுக்கு போவாங்க. முடிஞ்சவங்களை மட்டும் நாங்கள் வச்சுட்டு இரவு முழுவதும் இந்த இருள் சூழ்ந்த இடத்துலயே இருக்க போறோம். எந்த வெளிச்சமும் இல்லை. சுத்தி பாருங்க, எல்லாம் ஏரி, அந்த பக்கம் கடல், இது எல்லாம் காடு. இந்த இடத்துல தான் இருக்க போறோம்.
இருந்தாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. போராட்டத்தை முன் வச்ச கால பின்ன வைக்க மாட்டோம். நீ அதிகாரிகள் வந்து எங்களுக்கு அனைத்து பேருக்கும் கோயில் நிலத்துல உள்ளவங்களுக்கு வீடு வழங்கப்படும். எல்லாருக்குமே யாரையும் விட்டுட்டு வழங்க மாட்டோம். கூப்பங்காடு உள்ள அனைத்து பேர்களுக்குமே வீடு வழங்குறதுக்கு அந்த ஐடியில உள்ளவங்க அத்தனை பேருக்கும் முதற்கட்டமா வீடு வழங்குவோம்னு நீ உத்தரவாதம் கொடுக்காத வரைக்கும் இங்கே போராடுவோம்னு சொல்லி இந்த போராட்டம் தொடருங்கிறதையும் சொல்லி விடைபெறுகிறேன். இன்று.